பரபரப்பாக நடக்கும் லோக்சபா தேர்தலில் பாஜக ஆளும் மாநிலங்களில் தேர்தல் முறைகேடு, பேரதிர்ச்சியில் தேர்தல் ஆணையம். அதாவது வாக்குச்சாவடியில் பூஜை, கள்ள ஓட்டு, குழந்தைகளை வாக்களிக்க வைப்பது என பல்வேறு அப்பட்டமான தேர்தல் விதிமுறை மீறல்களில் ஈடுபட்டு வருகிறது பாஜக. குறிப்பாக பாஜக ஆட்சியில் இருக்கிற வட மாநிலங்களில் தேர்தல் ஆணையம் செயல்படுகிறதா என கேள்வி எழும் வகையில் பாஜகவினர் நடவடிக்கை இருந்து வருகிறது. அந்த வகையில் பாஜக கூட்டணி ஆட்சியில் இருக்கும் மகாராஷ்டிரன் பாராமதி மக்களவை தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடியில் உள்ள வாக்கு இயந்திரத்துக்கு பூஜை செய்துள்ளனர். மாநில மகளிர் ஆணைய தலைவர் ரூபாலி சகங்கர் உள்ளிட்ட 7 அஜித் பவார் கட்சி நிர்வாகிகள். அதனையடுத்து குஜராத் மாநிலத்தின் தாகோத் தொகுதிக்கு உட்பட்ட பரந்தபூர் பகுதியில் உள்ள வாக்குச்சாவடியில் உள்ளூர் பாஜக நிர்வாகி மகன் விஜய் பப்போர் கள்ள ஓட்டு போட்டுவிட்டு அதனை காணொலியாக எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். அதேபோல் தற்போது பாஜக ஆளும் மற்றொரு மாநிலமான மத்திய பிரதேசத்தில் வாக்களிக்க சென்ற நிர்வாகி தனது சிறுவயது மகனையும் வாக்குச்சாவடிக்கு அழைத்து சென்று வாக்களிக்க வைத்துள்ளதென காணொலி பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. இவ்வாறு பாஜகவின் அட்டூழியங்கள் நாடு அறிய வளர்ந்து வரும் நிலையில் அது குறித்து எவ்வித தீவிர நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது தேர்தல் ஆணையத்தின் மீது இருக்கிற நம்பிக்கையை கேள்விக்குறியாக்கி உள்ளது. இது குறித்து மாநிலங்களவை உறுப்பினர் ஜெய்ராம் ரமேஷ் இது போன்ற நடவடிக்கைகளுக்கு தேர்தல் ஆணையம் தடை போட முடியும், ஆனால் செய்யாது. தேர்தல் ஆணையத்திற்கு தைரியம் கிடையாது, ஏனெனில் அவர்களும் modi க்குத்தான் வேலை பார்க்கிறார்கள் என விமர்சித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதனைப் போலவே modi யின் வெறுப்பு பேச்சுக்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது என நெட்டிசன்கள் தங்களது கண்டனங்களை முன்மொழிந்து வருகின்றனர். இதற்கிடையேதான் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள வாக்கு சதவீத விவரங்களில் குளறுபடி உள்ளதாக இந்தியா கூட்டணி தலைவர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது குறித்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். இந்த நிலையில் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் நாளை டெல்லி சென்று இந்திய தேர்தல் ஆணையரை சந்திக்க திட்டமிட்டு வருகின்றனர். இந்த சந்திப்பில் வாக்குப்பதிவு சதவீதம் குறித்த விவரங்களையும் முறையாக வெளியிட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட உள்ளது. மேலும் தேர்தல் பிரச்சாரங்களில் பாஜகவினர் மத விவரங்களையும் பயன்படுத்துவது தொடர்பாகவும் தேர்தல் ஆணையத்திடம் இந்தியா கூட்டணி தலைவர்கள் முறையிட உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் பாஜக ஆளும் மாநிலங்களில் தேர்தல் முறைகேடும் கள்ள ஓட்டு விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் குறித்தும் பேசுவதற்காகவும் இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஒன்று கூட இருக்கிறார்கள். இது குறித்து தேர்தல் ஆணையத்திடம் முறையாக புகார் அளிக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.